கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 30ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமையை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தான் புலம்பும் போதெல்லாம் அந்த புலம்பலை தேவன் ஆனந்த களிப்பாக மாற பண்ணினார். துக்க வஸ்திரத்தை களைந்து மகிழ்ச்சி என்ற நிறைவினாலே என்னை இடை கட்டினார் என்று சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நாமும் அநேக நேரங்களிலே நம்மை அறியாது புலம்புகிறோம். புலம்பல் என்பது நம்முடைய பாரத்திற்கு மீறின சுமைகளை நாம் தாங்கக்கூடாமற் போகும் பொழுது, அப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை அழுத்தும் பொழுது, அந்த காரியத்தை நாம் யாரிடமும் சொல்லக்கூடாதவர்களாக, சொன்னாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாதவர்களாக, புரியாதவர்களாக மாறி போகும் பொழுது நாம் தனிமையை தேடி நாமே சொல்லி அழுகிற அப்படிப்பட்ட பொருளாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த புலம்பலை தேவனுடைய வார்த்தையினால் மாத்திரமே அது ஆனந்தமாக மாற்றப்படுகிறது. அவர் நம்முடைய மனதின் அடி காயங்களை அவருடைய வார்த்தையினாலே குணப்படுத்தும் பொழுது அந்த புலம்பல்களெல்லாம் மாறி போகிறது. அந்த துக்க வஸ்திரங்கள் களைந்து மகிழ்ச்சி என்னும் ஆடை நமக்கு கட்டப்படுகிறது. ஆகவே அதை அறிந்த தெரிந்த தாவீது சொல்லும் பொழுது, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டார்கள், ஆனால் கர்த்தர் என்னை அவர்கள் கையிலே ஒப்பு கொடுக்கவில்லை. நான் கூப்பிட்டேன், அவர் என்னை குணமாக்கினார். என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினார், என்னை உயிரோடே காத்தார் என்று தாம் வருத்தப்பட்ட புலம்பின நேரங்களை எல்லாம் தேவன் ஆனந்தமாக மாற்றி கொடுத்தார் என்று சொல்லி அந்த வசனத்தை சொல்லி முடிக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட புலம்புகிற சூழ்நிலை வரும் பொழுது நாம் மனிதர்களையோ தனிமையையோ தேடி போகாதபடி கர்த்தருடைய சமூகத்திலே நாம் போய் நம்முடைய கண்ணீரை ஊற்றுகிறவர்களாய் இருப்போம். ஏனென்றால் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வருகிற வார்த்தை மாத்திரமே நம்மை ஆறுதல் படுத்தும். அந்த வார்த்தை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையிலே சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தர முடியும், வறட்சிக்கு பதிலாக திரட்சியை தர முடியும், குறைவுக்கு பதிலாக நிறைவானவற்றை அருள் செய்ய முடியும், துக்கத்திற்கு பதிலாக துதியை நமக்கு உண்டாக்குகிற கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே நமக்கு போதுமானதாய் இருக்கட்டும். ஆகவே நாம் இப்படிப்பட்ட புலம்புகிற நேரங்களிலெல்லாம் தேவன் நம்மை துதியினாலே நிரப்பட்டும். அப்படிப்பட்ட துதி நம்முடைய வாயிலே நம்முடைய உள்ளத்திலே வாயிலே நிரம்பி இருக்குமேயானால் நிச்சயமாகவே அந்த புலம்பல்கள் எல்லாம் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாற்றப்படும். இங்கு புலம்புகிற ஒரு உச்சக்கட்ட நிலையிலே யோபுவை நாம் பார்க்கலாம். அங்கு 29ஆம் அதிகாரம் 30ஆம் அதிகாரத்தை எல்லாம் நாம் வாசித்து பார்ப்போமானால் அதையெல்லாம் ஜீரணிக்கவே முடியாது. அத்தனை பெரியவர்கள் அவர்கள், அவரோடு அவருக்கு வேலை செய்தவர்கள் எல்லாம் அவரை உதாசீனப்படுத்தின நேரம் அவர் தன்னுடைய காரியங்களை எல்லாம் அங்கு புலம்புகிறார். கடைசியாக சொல்கிறார், என் சுரமண்டலம் புலம்பலாகவும் என் கிண்ணறம் அழுகிறவர்களின் ஓலமாகவும் மாறின என்று சொல்லுகிறார். அத்தனை அளவிற்கு அவர் புலம்புகிறார். ஆனால் அந்த புலம்பல் அப்படியே புலம்பலின் நாட்களாக இருந்து விடவில்லை. 42ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனத்திலே ஆண்டவரிடம் சொல்லுகிறார், நான் எனக்கு அறியாததை அழைப்பு விட்டேன், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கும் பொழுது அவர் அங்கு மகிழ்ச்சியினால் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே முடிசூட்டப்படுகிறார். 4 தலைமுறைகளை கண்டு நெடுநாள் அவர் இருந்து மரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. நகைக்க ஒரு காலம் உண்டு, புலம்ப ஒரு காலம் உண்டு. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த காலங்கள் புலம்புகிற காலங்கள் நீடித்திருப்பதில்லை. எப்பிராயீமை பார்த்து சொல்கிறார், நீ புலம்பிக் கொண்டிருக்கிறதை நான் நிச்சயமாகவே கேட்டேன் என்று சொல்கிறார். ஏசாயாவிலே சொல்லும் பொழுது, நீ புலம்பாமலும் அழாமலும் கண்ணீர் விடாமலும் இருப்பாயாக என்று சொல்கிறார். ஆகவே நாம் புலம்பாமலும் அழாமலும் கண்ணீர் விடாமலும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். அவர் நம்முடைய இரட்டை களைந்து மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளும் புலம்பலோடு அழுகையோடு உடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் ஆனந்தமாய் துதியாய் மாற்றுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்க எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.